பதிராஜ். நேரலைக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, ஆனால் நேரலை செய்ய முடியவில்லை என்று ஏன் தெரியவில்லை, அது கிடைக்கவில்லை. அதை நான் சரி செய்து கொள்கின்றேன். தமிழும் தங்கமும் என்ற தலைப்பில் த கருத்துக்கள் எதிர்பார்க்கப்பட்டன. அந்த கருத்துக்கள் சார்ந்த மறுப்ப ம மறுபதிவும் நான் தர விரும்பியிருந்தேன். கருத்துக்கள் வரவில்லாத பட்சத்தில் கதைகளாக நினைத்தாலும் பரவாயில்லை, இன்னும் இதை சார்ந்து இன்னொரு கதையும் நான் இங்கு பதிந்து விடுகின்றேன். அது என்னவென்றால், தமிழ் நிகண்டு என்று நாம் இப்போது டிக்ஷனரி பார்க்கிறோம் என்றால் அதே போல் அன்றைய காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. அதில் ஆதி தமிழ் நிகண்டு என்பதை ஏலன் ஏழை ஏலத்தி என்று சொல்லக்கூடிய தம்பதியர்கள் உருவா அதில் இருந்திருக்கின்றார்கள். ஏலன் அல்லது இளவன் என்பவர் தமிழ் ஆதி தமிழ் நிகண்டை உருவாக்கியவர். அவரது கதையானது அவர் பிறந்த நேரத்தை குறிப்பிட்டு அவர்கள் சொல்கின்றார்கள். என்னவென்றால், ஆதி இலை ஆழி இலைக்கண்ணன் தோற்றமாக குறிக்கின்றார்கள். அந்த தோற்றம் என்பது ஆதி மந்தம் இல்லாத காலமாக தரப்படுகின்றது. பதியப்பட்டவர்களுக்கு தெரிந்த பதினாறாயிரம் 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 ஆண்டு தோற்றத்தின் ஆரம்பிக்கின்றது. ஓர் ஆளி ஓர் ஆளிலையின் வயது என்பது அறுபது லட்சம் சிவன் தோற்றங்களை கொண்டது. அதில் நாற்பது நாற்பதாவது லட்சம் தோற்றத்தின் சிவனில் இவர் பிறந்திருக்கின்றார். ஒரு சிவ தோற்றம் என்பது பதினாறாயிரம் பிரம்மாக்களை கொண்டது. அதில் பதினாலாயிரத்தி ஒன்றாவது பிரம்மா தோற்றத்தில் இவர் பிறந்திருக்கின்றார். ஒரு பிரம்மா தோற்றத்தில் நான்கு சரஸ்வதிகள் இருப்பார்கள். அதில் மூன்றாவது சரஸ்வதி சரஸ்வதியின் பதினாலாவது வயதில் இவர் பிறந்திருக்கின்றார். இவர் சரஸ்வதியிடம் அமுதுண்ட ஒரே ஒரு உயிர் உயிர் என்று தகவலும் உள்ளன. ஆளி இலையின் ஒரு தோற்றத்தின் வயதை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு வயது என்பது நூற்றி இருபது ஆண்டுகளாக அவர்களுக்கு சொல்லப்படி அமைக்கப்பட்டுள்ளது.